வணக்கம் அன்புக்கினிய நேயர்களே, இன்று துலாம் ராசி கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அனைவருக்கும் சமமாக கருத்தும் துலாம் ராசி அன்பர்களே, இதுவரை கலத்திரஸ்தானமான ஏழாம் ராசியில் இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் முதல் அஷ்டமஸ்தானமான எட்டாம் வீட்டில் இருந்து சுப மற்றும் அசுப பலன்களை வழங்குகிறார். அஷ்டமஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தான் நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியான போகஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக விருச்சக ராசியான குடும்பஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியான சுகஸ்தானத்தையும் பார்க்கிறார். குருவின் பார்வை பலன்கள். குரு ஐந்தாம் பார்வையாக போகஸ்தானத்தை பார்ப்பதினால் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். மனதளவில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் குறையும். பலதரப்பட்ட மக்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். தூரதேச பயணம் தொடர்பான முயற்சிகள் சிலருக்கு கைகூடும். குரு ஏழாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்ப்பதினால் சாமர்த்தியமான பேச்சுக்களின் மூலம் இழுபறியான தனவரவுகளை பெறுவீர்கள். குடும்பத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் மகிழ்ச்சியான தருணத்தை உண்டாக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். குரு ஒன்பதாம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்ப்பதினால் உறவினர்களின் வாழ்க்கையில் ஒத்துழைப்பான சூழல் உண்டாகும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். பழைய சிந்தனைகளால் அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். குரு நின்ற பலன். குரு அஷ்டமஸ்தானத்தை நிற்பதினால் எதிர்பாராத சில திடீர் தனவரவுகள் உண்டாகும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் திருப்பங்கள் ஏற்படும். இனம் புரியாத சிந்தனைகளால் மனதளவில் குழப்பங்கள் உண்டாகும். புதிய முயற்சிகளால் ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நல்லது. சகோதரர்களின் வழியில் ஏற்ற இறக்கமான சூழல் அமையும். நெருக்கமானவர்களின் பற்றிய புரிதல் மேம்படும். குரு பகவான் நட்சத்திர பாத சஞ்சார பலன்களை பார்க்கலாம். குரு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கார்த்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். திட்டமிட்ட பணிகளில் தாமதம் ஏற்படும். எதிலும் விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்லது. கொடுக்கல் வாங்கல் சூழ்நிலை அறிந்து முடிவெடுக்கவும். குரு பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மற்றும் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் நான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரிப்பதனால் வியாபார பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். உறவினரிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உத்தியோகத்தில் எதிர்பாராத சில இடமாற்றங்கள் தடுமாற்றம் ஏற்படும். நிதானத்தை கடைபிடிக்கவும். குரு குரு பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மற்றும் ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை மிருகசீஷ நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் குடும்ப உறுப்பினர்களுக்கு நிதானத்தை கடைபிடிக்கவும். எதிர்பாராத சில செலவுகள் கையிருப்புகள் குறையும். கூட்டாளிகள் வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவுகள் தாமதமாக கிடைக்கும்.
குரு வக்ரகால சஞ்சார பலன்கள். குரு பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை வக்ர சஞ்சாரம். நெருக்கமான சூழல் படிப்படியாக குறையும். தடைப்பட்ட பணிகளை மேற்கொள்வதற்கான சாதகமான சூழல் உண்டாகும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களை தலையிடுவதை தவிர்க்கவும். மனதளவில் புதுவிதமான பக்குவமும் தெளிவும் ஏற்படும். குரு பெயர்ச்சியால் உண்டாகும் பொதுவான பலன்கள். முதலில் பெண்களுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். பெண்களுக்கு தனவரவுகளால் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் அமையும். உங்கள் கருத்துக்களுக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளால் கட்டுப்பாட்டுக்குள் வரும். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். ஆன்மீக தொடர்பான பயணங்களை மேற்கொள் மேற்கொள்வதற்கான சூழல் சாதகமாகும். மாணவர்கள் மாணவர்களுக்கு கல்வியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பாடங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். மறதி தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். தாய் வழியில் சரியான வழிகாட்டுதல் மூலம் மாற்றம் உண்டாகும். கலை சார்ந்த கல்வியால் தனிப்பட்ட ஈர்ப்புகள் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் ஒருவிதமான ஆர்வமின்மை உண்டாகும். சில பயணங்களில் மற்றவர்களை நம்பி இருக்காமல் நீங்களே முடிவெடுப்பது நல்லது. சில விஷயங்களில் அனுபவ அறிவை பயன்படுத்துவது மேன்மையை உண்டாக்கும். உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்பை குறைவாக தான் இருக்கும். மற்றவர்களின் செயல்பாடுகளின் மனதில் ஒருவிதமான குழப்பமும் தடுமாற்றத்தும்.
குரு நன்மை
நன்மைகள். குரு பெயர்ச்சியால் பேச்சுக்களின் மூலம் உறவினர்களின் ஒத்துழைப்பும் புதிய அனுபவ அறிவால் முன்னேற்றுவதற்கான வாய்ப்புகளும் உருவாக்குவீர்கள்.
ம் ம்
கவனம். நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சியால் உடல் பிறப்புகளில் விட்டு கொடுத்து செல்வதும் விவேகமான அணுகுமுறைகளை மேற்கொள்வதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும்.
கவனம் எடுப்பேன். ம் ஆ
வழிபாடு. வெள்ளிக்கிழமை தோறும் ஐயனாரை வழிபட்டு செய்து வர நெருக்கடியான இருந்து வந்த சில பிரச்சனைகள் விலகும்.
ம்.
துலாம் ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியால் நூற்றுக்கு ஐம்பது மதிப்பெண்களை பெறுவதால் எந்த ஒரு செயலையும் மேற்கொள்ளும் போது சரி விதமாக தன்மைகளை புரிந்து விழிப்புணர்வோடு நடந்து கொள்ளவும். நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் துலாம் ராசி அன்பருக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் தொடர்பான விஷயங்களுக்கு நம்ம நண்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.